சல்லி தலையா நொறுக்குறாங்க ஐயா அப்படி தமிழில் போட்டு கிளிக்கானுவ நம்மள. ஒழுங்கா கொஞ்சம் பார்த்து ஏதாவது வாபஸ் வாபஸ் ஆக முடியுமான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணதுக்காக போவாரு. கண்டிப்பா செல்வார், அது மாட்டுக்கிறதே இல்லை. இது வரைக்கும் டிக்கெட் போட்டிருப்பாங்க. 22ஆம் தேதி ஏற்கனவே செவுட்ல அடிச்ச மாதிரி ஏற்கனவே அடிச்சிருக்குது. ஒரு கட்டத்தை காமிச்சிட்டாரு ஆளுநர், மறுகட்டத்தையும் காமிக்க வேண்டியது வரும். அங்க ஒரு அடி கவாய் அடிப்பாரு. ஏற்கனவே பழைய உச்ச நீதிபதி நீதிபதி அடிச்சு விட்டாரு. கடைசியில வந்து உச்ச நீதிபதி தலைமை நீதிபதி என்ன சொன்னான்னு வரும். கவாய் என்ன சொன்னார் அப்படின்னு தான் வரும் கடைசியில. ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் roles and powers of a governor as per Indian constitution, இந்திய அரசு சட்டத்தை இந்திய அரசு சட்டத்தினுடைய விதிகளின்படி ஒரு தமிழ்நாட்டு ஆளுநர் ரவி அவர்கள் 60 நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது, 3 மாசத்துக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிடப்பில் போடக்கூடாதுன்னு தீர்ப்பு சொன்னான்னா இது ஜனாதிபதிக்கு எதிரான தீர்ப்பு. அப்ப ஜனாதிபதி தனக்கு எதிரான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்ன பிறகு அதை எதிர்த்து எப்படி அவரு கொஸ்டின் பண்ணுவாரு? கொஸ்டின் பண்ண முடியாது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிக மிக முக்கியமான பொறுப்பாளர் காயிர் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம். ஒரு நிமிஷம்.
வணக்கம்.
குறிப்பா ஆளுநர் விவகாரம் இன்னும் முடிந்த பாடில்லை. சமீபத்துல பார்த்திருப்பீங்க, இடைக்கால தடை விதித்தது GR Swaminathan தலைமையிலான ஒரு உயர் நீதிமன்றம். இப்ப அது வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல் ஒரு காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் குறிப்பாக PR Gavai தலைமையில ஒரு 6 பேர் கொண்ட நீதிபதி தலைமையில 22ஆம் தேதி விசாரணைக்கு வருவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். குறிப்பா அதுல வந்து ஜனாதிபதி எழுப்பிய 14 கேள்விகளுக்கும் அது ஒரு முடிவு கட்ட இருப்பதாக தெரிகிறது. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்க கேள்வி முத்தாய்ப்பா சொல்லிட்டீங்க. ஜனாதிபதி முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு முடியுமாங்கிறது பார்க்கணும்ல. கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில ஒரு சுப்ரீம் கோர்ட்ல can a president question to a supreme court? அத கான்ஸ்டிடியூஷன்ல வந்து சுப்ரீம் கோர்ட் இது பண்ண முடியாது. கையில மடியில போட்டு சொல்ல, நமக்கு தரவுகளோட சொல்றோம். சுப்ரீம் கோர்ட்டுடைய வேர்டிக்ட president of India as per the constitution of India, இந்திய அரசியல் சட்டத்தின்படி இந்தியாவுடைய முதல் குடிமகனான இந்திய ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையோ ஜட்ஜ்மெண்டையோ கேள்வி கேட்க முடியுமான்னா முடியாது, பெர்மிஷன் கிடையாது. எதுக்கு உண்டு? அட்வைசரி ஜூரிடிக்ஷன்ல உண்டு. Seeks Supreme Court opinion on law public importance.
ஒரு பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ்லயோ ஒரு சட்ட ரீதியாலேயோ அவர் கேள்வி எழுப்ப முடியுமானா எழுப்ப முடியும். எப்படி? அவருக்குள்ள ஸ்பெஷல் பர்மிஷன் ஆர்டிகிள் 143 of 1 இதன் அடிப்படையில கேட்க முடியும். ரெண்டாவது ஆஸ்க், அவர் வந்து கேட்க முடியும் சுப்ரீம் கோர்ட்டுடைய advice on treaties and agreement. India வந்து இன்னொரு நாட்டுல போய் என்ன பண்றாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. நாடு வந்து என்ன பண்றாங்க, ஒப்பந்தம் போடுறாங்கன்னா அதுல பிரசிடென்ட் தலையிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அட்வைஸ் கேட்க முடியும், ஆர்டிகிள் 143 of 2. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, கவர்னர் இஷ்யூல 3 வருடமாக RN Ravi அவருடைய இதை பயன்படுத்தி கொண்டு, ஆளுநர்ங்கிற பதவியை பயன்படுத்தி கொண்டு, இந்திய மக்கள், அதாவது தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை, தமிழ்நாட்டு அரசை, திமுக அரசை அவர்கள் நிறைவேற்றக்கூடிய சட்டமன்றத்துல மக்கள் மன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய மசோதாவை ரிஜெக்டும் பண்ண மாட்டிருக்காரு, அக்செப்டும் பண்ண மாட்டிருக்காரு. 3 வருஷமா கிடப்புல போடுறாரு. ஒன்னே தள்ளுபடி பண்ண வேண்டும், சரி இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பணும். திரும்ப அவங்க விவாதிச்சு திரும்ப நிறைவேற்றுவாங்க, சரி செய்வாங்க, அல்லது சரிதான் என்று ஒப்புதல் கொடுக்க வேண்டும். ரெண்டுமே இல்லாமல் 3 வருடம் இழுத்தடித்த காரணத்தால் தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. எப்படி போகுது? அவங்கள ப்ரொவிஷன்ஸ் அடிப்படையில் போகுது. ஆளை நிறைவேற்ற மாட்டிருக்காரு. மக்களுடைய கோரிக்கைக்கான மசோதாக்கள் இது. குறிப்பா வந்து துணைவேந்தர் நியமனம் யாருக்கு பவரு? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் யார், வேந்தர் யார், தான் மேட்ரு. யார் நியமிக்க வேண்டும் சொன்னா தமிழ்நாடு அரசுல யாரு சீஃப் மினிஸ்டர் அவர் தானே. ஆளுநர் எப்படி வந்து நியமிக்க முடியும்? இதுதான் சட்ட சிக்கல். இதை தீர்ப்பதற்காக செல்லும் போதுதான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இதை மட்டுமல்ல, இந்த 10 மசோதாக்கள் மட்டுமல்ல, ஆளுநரும் ஏன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஜனாதிபதியுமே கூட 60 நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது, 3 மாசத்துக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிடப்பில் போடக்கூடாதுன்னு தீர்ப்பு சொன்னான்னா இது ஜனாதிபதிக்கு எதிரான தீர்ப்பு. அப்ப ஜனாதிபதி தனக்கு எதிரான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்ன பிறகு அதை எதிர்த்து எப்படி அவரு கொஸ்டின் பண்ணுவாரு? கொஸ்டின் பண்ண முடியாது. அது பார்லிமெண்ட்ல விவாதிக்கலாம். எப்படி விவாதிக்கலாம்? Question of law or public importance இருக்கா? பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் இல்ல. What can the president என்ன செய்ய வேண்டும்? President can refer such a question to Supreme Court for its advisory opinion. Advisory opinion, எனக்கு என்ன அட்வைஸ் பண்றீங்கன்னு தான் கேட்க முடியும். நீங்க அட்வைசரி ஒப்பீனியன் தான் கேட்க முடியுமே தவிர, சோ இந்த சட்ட சிக்கலை தீர்ப்பதற்காக தான் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சை வர இருக்கிறார் உச்ச நீதிமன்ற நீதியரசர் கவாய் அவர்கள். 22ஆம் தேதி ஆர்குமெண்ட பாருங்க, அனல் பறக்கும் நடக்கும். நீ சொன்னீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்க போறேன், இப்படிதான் முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
இல்ல, PR Gavai இப்ப யதார்த்தமாகவே சமீப காலமா அவரோட தீர்ப்புகள்லாம் ஜுடிஷியல் வட்டாரம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஆளுநர் வழக்கு மிக முக்கியமான வழக்கு. இப்ப உயர்நீதிமன்ற இடைக்கால தடை இருக்கு இல்லையா, அது வந்து கேள்வி எழுப்பப்படுமா? அந்த 24ஆம் தேதி என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அது செட்ட சைடு பண்ணிடுவாங்க. உயர் நீதிமன்றத்துடைய தடையெல்லாம் வந்து அது பெருசா பார்க்க மாட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துல கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் உதாரணமா சொல்றேனே, நம்ம கையில மணியில போட்டு சொல்றோம், ராம ஜென்ம பூமி மேட்ரு எவ்வளவு பெரிய மேட்ரு, கால் நூற்றாண்டு காலம் வந்து இந்திய உச்ச நீதிமன்றத்தை உலுக்கிய மேட்ரு. 1994ல யாரு நம்ம நரசிம்மராவ் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது the president referred to the Ram Janma Bhoomi Masjid dispute to Supreme Court under Article 143. 143 அந்த ஆர்டிகிளை பயன்படுத்தி அவர் கொஸ்டின் பண்ண முடிஞ்சா என்ன சொன்னாங்க? அது வந்து நேஷனல் டிஸ்பியூட்னு சொல்லிட்டாங்க. அது உச்ச நீதிமன்ற நிலுவையில இருக்கு, அதை நாங்க பாத்துக்கிறோம்ட்டாங்க. அது போலத்தான் ஆளுநர் மசோதாவும் ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸா ஸ்டேட் பாலிசியில வரும், ஃபெடரலிசம்னு சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்துல வரும். ஒரு கவர்னருக்கு இப்படி அதிகாரத்தை இப்படி கொடுத்துட்டீங்கன்னா அவர் இஷ்டத்துக்கு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு மசோதாக்களை வந்து நிறைவேற்றப்படக்கூடிய மசோதா சட்ட முறைக்காக வேண்டி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கவில்லை, ஊற போட்டாருன்னா இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுங்க, பெடரலிசத்துக்கு எதிரானது. கூட்டாட்சி என்பதே வந்து கேள்விக்குறியாகிவிடும். எனவே உச்ச நீதிமன்ற பிரசிடென்ட்டை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல ஸ்டே இருந்தாலும் கூட அதை பத்தி கன்சிடரே பண்ண மாட்டாங்க. மேட்ரு உச்ச நீதிமன்றத்துக்கு போய்விட்டது, வழக்கு என்கிட்ட வந்துருச்சு, நீ பிரசிடென்டாவே இரு, நாங்க பதில் சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. இதுதான் சுப்ரீம் கோர்ட்டுடைய power. Power ventures to supreme கோர்ட்டுக்கு தனி செக்ஷனே இருக்கிறது.
இல்ல, இப்ப அந்த அடிப்படையில வந்து ஆளுநருடைய அதிகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறதா? ஏன்னா இதுவரைக்கும் பாத்தீங்கன்னாக்க இன்னும் பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்கள் நியமிக்கப்படலை அப்படின் போது அதோடு ஏன்னா 6 பேர் கொண்ட நீதிபதிகள்ன்றனால அது ஒரு முடிவுக்கு எட்டிடுமான்ற தமிழ்நாடு அரசுக்கு அது வெற்றியை தருமா அல்லது எதுவும் சோதனையை தருமா?
ஆக்சுவலா அப்பர் பெஞ்ச் இதுதான். இதற்கு மேல நீங்க வந்து போனீங்கன்னா கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் அப்பர் பெஞ்சு என்ன 13 நீதிபதி வைக்க முடியும், 6 நீதிபதி தான் வைக்க முடியும். தலை போற காரியத்துக்கெல்லாம் நீங்க என்ன செய்யல, 13 பெஞ்சு வைக்கல. 13 பெஞ்சு நீதிபதி, 13 பெஞ்சு உள்ள நீதிபதி வைத்தால் எப்படி தீர்ப்பு வரும்? ஆளுக்கு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. கடைசியில வந்து உச்ச நீதிபதி தலைமை நீதிபதி என்ன சொன்னான்னு வரும், கவாய் என்ன சொன்னார் அப்படின்னு தான் வரும் கடைசியில.
ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் roles and powers of a governor as per Indian constitution, இந்திய அரசு சட்டத்தை இந்திய அரசு சட்டத்துடைய விதிகளின்படி ஒரு தமிழ்நாட்டு ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை தாண்டி வேலை செய்யறாரு. தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யறாரு. என்ன வேலையை செய்யணுமோ அதை செய்யறது இல்லை. உதாரணமா, he appoints chief minister, normally leader of the majority of the party. அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணணும். அப்பாயிண்ட் பண்ணிட்டாரு. அப்பாயிண்ட் பண்ணா appoint minister of advice அந்த சீஃப் மினிஸ்டர். சீஃப் மினிஸ்டர் என்ன அட்வைஸ் பண்றாரோ, தமிழக முதல்வர் யாரை மினிஸ்டராக வைக்க வேண்டும் என்று சொல்கிறாரோ அவருக்கு பதவி பிரமாணம் அழைத்து வைக்க வேண்டும். அதான் ரோல்ஸ். செந்தில் பாலாஜியை நான் மினிஸ்டரா வைக்கிறது வைக்காதது யார் முடிவு பண்ணுவா? யாரு முடிவு பண்ணணும்? சீஃப் மினிஸ்டர் முடிவு பண்ணணும். அது அவர் ஏன் கருத்து சொல்றாரு? செந்தில் பாலாஜி உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும். சீஃப் மினிஸ்டர் வந்து செந்தில் பாலாஜி அவர்களே மினிஸ்டர் சொன்னா மினிஸ்டர், மினிஸ்டர் இல்லைன்னா மினிஸ்டர் இல்லை. அதான் பவர், அதான் ஜுடிஷியல் பவர், அதுதான் வந்து கான்ஸ்டிடியூஷனல் பவர். அது போல appoints key official advocate general, state election commission and state public service commission. ஏஜியை நீங்க நிர்வகிக்க முடியும். ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனு வந்து மாநில இது இருக்கு பாருங்க, எலெக்ஷன் கமிஷனு, தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் அவரை நியமிக்க முடியும். இதுதான் செய்ய முடியும். இது இல்லாம நீங்க என்ன செய்யணும்? மசோதாக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? Gives assent to bill pass by state legislature. சட்டமன்றம் வந்து நிறைவேற்றிய தீர்மானத்துக்கு நீ அக்சஸ் பண்ணி தான் ஆகணும். தானே உங்களுடைய கவர்னருக்கு உள்ள சட்டம். கவர்னர் சட்டங்க இந்த இருக்குங்க, ரூல்ஸ் இந்த இருக்குங்க, கையில பார்த்தா படிக்கிறேன்.
ஓ ஓ ஓ
Summons, prorogue and can dissolve state assembly. உங்களுக்கு ஜனாதிபதி 356 பயன்படுத்தி ஸ்டேட்டை கலைக்கணும்னா கவர்னர் தான் கலைப்பாரு. கலைச்சு பாருங்களேன். அதுதான் வர்றாரு, அதுதான் மிரட்டுறாரு.
ம்
தமிழ்நாடு அரசை தான் மிரட்டுறாரு.
ம் ம் ம்
ஆட்சியை கலைத்து விடுவோம் சொல்லாம சொல்றாரு. கலைச்சு பாருங்க பாப்போம்.
ம் ம்
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைசி அதானே ஓப்பனா உடனே சொல்ல வேண்டியதுதானேங்கிறாங்க. ஓப்பனா எங்களுக்கு கட்டுப்படலைன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட திமுக குடும்ப கலைப்போம்.
ம்
அதான் கடைசியா வர முடியும். கலைச்சிருவீங்களா?
ம்
கலைக்க முடியுமா இப்ப சுச்சுவேஷன்ல? எந்த பேஸ்ல நீங்க கலைப்பீங்க நீங்க? அப்ப அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். பிரசிடென்ட்ஸ் உடைய கன்சிடரேஷனுக்கு பில்ல வந்து பாஸ் பண்ணணும், செய்ய மாட்டிருக்காரு. இப்படி நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஸ்டேட் பட்ஜெட்ல அவரை கூப்பிட்டு உள்ள வந்து கவர்னர் ரவி அவர்களை பட்ஜெட் போய் நடத்தன்னு கூப்பிட்டேன்னா நான் பெரியார் பேரை சொல்ல மாட்டேன், அண்ணா பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம் ம்
எழுதி கொடுத்ததை வாசிக்க மாட்டிருக்காருல்ல, நடந்துச்சா இல்லையா உங்களுக்கு? அப்ப எல்லாமே தப்பு தப்பா பண்றாரு. அவருடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டில மீறுறாரு. மணி பில்லு வர மாட்டிருக்காரு. அது போல தமிழ்நாட்டுக்கு உள்ள கண்டிஜென்சி பில் இருக்கு பாருங்க, கண்டிஜென்சி ஃபண்டை வந்து வரல வரலன்னு கத்திட்டு இருக்காப்புல சீஃப் மினிஸ்டரு. கடிதம் எழுதிக்கிட்டே இருக்காரு.
ம்
சப்போர்ட் பண்ணாரா?
தமிழ்நாட்டு ஆளுநர் நான், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய இந்த கல்விக்கான ஃபண்டு, இவ்வளவு ஃபண்டு வர வேண்டியிருக்கு, PM Sri ஃபண்டுல 2000 கோடி தாங்க, 2150 கோடி கேட்டு தந்தாரா? கேட்டு தரலையே. இவ்வளவு டிசாஸ்டர் நடந்திருக்குது. ஆமா நான் பார்த்தேன், தென் தமிழகமே மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, 15,000 கோடி 20,000 கோடி சேதம், நீங்க தாங்கன்னு கேட்டு வாங்கினாரா? ஒக்கி புயல், கஜா புயல் எல்லா நேரம்ல பார்த்தது தானே. எதையுமே செய்ய மாட்டிருக்காரு. இது ஆளுநர் வந்து அது பரிசீலனை செய்யலாமே, அதையெல்லாம் செய்ய மாட்டாரு. இவரை யாரை பார்க்க, அமித்ஷாவையும் மோடியும் பார்க்க போற எப்படி அடுத்தது என்ன பாஜகவுக்கு சார்பா என்ன பேசலாம்? யாரு சனாதனத்தின் உச்சம்? யாரு சனாதனத்தின் உச்சமா? ஒரு ஆளை சொன்னாரே, நம்ம வந்து அகிம்சையே அன்பே வழின்னு சொல்லக்கூடிய அவரு வந்து வள்ளலாரை வந்து சனாதனத்தின் உச்சம்ட்டாரு.
வள்ளல்.
தமிழகம்னு தான் சொல்லணும், தமிழ்நாடுன்னு சொல்லாதே, நாடுன்றதா ஒரு கண்ட்ரின்னு பேரு. இதெல்லாம் அவருடைய வேலையா? 944வது குறளா ஒரு குறளை சேர்த்துட்டாங்க. அப்ப ஒரு தனி ஒரு சீல்ட குடுக்குறீங்க, அப்படி ஒரு குறளே கிடையாது.
ஆமா, அது ம்.
ஒருவேளை வந்து இவர் மோடிஜி வந்து அனுப்பி கொடுத்தா மாதிரி தெரியல, அவர் தான் வந்து திருக்குறள் படிப்பா, நமக்கு கம்பராமாயணம் படிச்ச மாதிரி இருக்கும். அது திருக்குறள் படிக்கிறதே வேற ஏதாவது லாங்குவேஜ்ல படிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட குறளை எழுதாங்க.
ம்.
நாங்களும் தட்டி தட்டி பாக்குறோம், அப்படி குறளே கிடையாதுங்க. திருக்குறளை புதுசா வந்து ஏற்றுறாங்க, காவி சாயம் அதுக்கு பூத்துறாங்க.
ம்.
அதை பத்தி ஏதாவது கண்டிச்சு பேசினாரா? இல்ல. அவர் வந்து வகுப்பு எடுக்கிறாரு. யாருக்கு? பல்கலைக்கழக மாணவர்களை கூட்டு வச்சு IAS IPS தப்பு தப்பா சொல்றாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிரான நடவடிக்கைகள் அங்க பேசிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாடு ரொம்ப கீழே இருக்குது அப்படிங்கிறாரு.
ம்.
இப்படிப்பட்ட பாஜகவுடைய ஊதுகுழலாக பாஜக பிஜேபி உடைய தமிழ்நாடுடைய தலைவர் போல அண்ணாமலைக்கு டஃப் கொடுக்கறது மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாரா இல்லையா?
ம்.
இதுக்குதான் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. நம்ம பேசி தீர்த்திருக்கலாம்ல இந்த மேட்டரை, பேசல. அப்ப இவர் செஞ்சக்கூடிய எந்த விதமான ஆர்டிகிள் 356 மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அவரு கான்ஸ்டியூஷன் மெசேஜ் பிரேக் டவுன் பண்ண முடியும்.
ம்.
அது சும்மா பண்ண முடியாது. பிரசிடென்ட் ரூல்ல வரணும், விவாதிக்கப்படும், பார்லிமெண்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது. இப்படி பாத்தீங்கன்னா எதையுமே அவர் என்ன செய்யல, அசண்டிங் பில்டிங் எல்லாமே எதையுமே அவர் செய்யலைங்க. எக்ஸிகூட்டிவ் பவர் இருக்குங்க அவருக்கு. ஆர்டிகிள் 153 153ல இருந்து 162 வரை ஆளுநருக்கு என்னென்ன பவர் வருஷ கருத்து படத்துல பாருங்க, இவ்வளவு பவர் அவருக்கு இருக்கு. எந்த பவரையும் செய்யறது கிடையாது, அவர் உருப்படியான வேலை செய்யறது கிடையாது.
ம்.
ஆர்டிகிள் 163 163ல இருந்து 167 வரைக்கும் governors relationship with council of minister, அதை படிச்சு பாருங்க.
ம்.
ஒரு கவர்னர் ஆளுநர் என்பவர் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோடு எத்தகைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும், எத்தகைய உறவை பின்பற்ற வேண்டும் வரையறுத்திருக்காங்களே.
ம்.
உறவு இருக்கா செய்து?
ம்.
என்ன உறவு இருக்கிறது? ஒரு உறவு இல்லை.
ம். ம்.
நாம வந்து எலக்ட்ரிக் பில்லு கட்டுறோம், இந்த தண்ணி எலக்ட்ரிக் பில்லு கட்டுறோம், அவங்களுக்கு குடிநீர் பில்லு கட்டுறோம், எல்லாமே நம்ம கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த உறவு மட்டும் தான் இருக்கிறது. அசன்ட் பில் ஆர்டிகிள் 200 பில் அசன் பண்றாரா? அசன் பண்றது இல்ல. எதையுமே அவர் என்ன செய்யல, செய்யறது இல்ல. அதனாலதான் நம்ம என்ன செய்யணும், சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியிருக்கு. எனவே சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யும்னா 22ஆம் தேதி ஏற்கனவே செவுட்ல அடிச்ச மாதிரி ஏற்கனவே அடிச்சிருக்குது. ஒரு கட்டத்தை காமிச்சிட்டாரு ஆளுநர், மறுகட்டத்தையும் காமிக்க வேண்டியது வரும்.
ம், ம். ம்.
அங்க ஒரு அடியை கவாயின்னு அடிப்பாரு. ஏற்கனவே பழைய உச்ச நீதிமன்ற நீதிபதி அடிச்சு விட்டாரு. இதுலயாவது திருந்த வேண்டும் ஆளுநர் ரவி அவர்களை. நம்ம எப்படி பேசுறோம்னா வெறுத்து போச்சுங்க அப்படி பேசி பேசி. இப்படிப்பட்ட ஒரு கவர்னர் நம்ம பார்த்து இல்லை.
ம், ம்.
கவர்னருக்கு நமக்கு என்ன வாய்க்கா அவருக்கு சண்டையா? அவருக்கு நமக்கு சண்டை காட்டுற அவரு. ஒரு கவர்னர் வந்து எப்படிங்க இருக்கணும்? சென்னா ரெட்டின்னு இருந்தார், எப்படி இருந்தாரு? பாத்திமா அப்படி இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க? மதுரை அந்த அப்படிலாம் இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க? எவ்வளவு கண்ணியமான முறையில இருந்தாங்க.
ம்.
இந்த பாஜக பீரியட் வந்ததுல இருந்து அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய கவர்னர் ஃபுல்லா ஒஸ்டா தான் இருக்கிறாங்க.
ஓகே.
ஏற்கனவே ஒரு கேஸ்
ம், ம். சொல்லுங்க.
ஓடிட்டு இருக்கு. கவர்னர் மாதிரி ஆட்களுக்கு சப்ளை பண்ண விஷயம்லாம் இருக்கு. அதெல்லாம் நோண்டி நோங்கிறது வேற மாதிரி போயிடும்.
ம்.
அதனால சுப்ரீம் கோர்ட்டு அருமையான தீர்ப்பை கொடுக்கும். ஜனாதிபதி கொஸ்டின் பண்ண முடியுமா முடியாதா, எந்த ப்ரொவிஷன்ல கொஸ்டின் பண்ண முடியும் என்பதை 22ஆம் தேதி தெல்ல தெளிவாக நிரூபிக்கும் சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த பெட்டிஷன், அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நீதி வந்து அங்க நிலைநாட்டப்படும் நிச்சயமா.
ஓகே. எப்பயுமே அந்த அந்த மாதிரியான ஒரு பரபரப்பான சூழல்ல எப்பயுமே டெல்லி விரைவார் ஆளுநர் ரவி அவர்கள். இப்ப நாளைக்கு ஒரு நாள் தான் இடையில இருக்குது. அப்ப டெல்லி விரைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா போவார்ல. போய் என்னையா இப்படி பண்றாங்க, இந்த கவாய் வேற போட்டு இப்படி பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ம், ம். ம்.
ஏற்கனவே சவுட்ல அடிச்சு விட்டாங்க, ஒரு பையன் நம்மளை மதிக்க மாட்டேங்கான் தமிழ்நாட்டுல. யூடியூப்பை திறந்து வச்சுக்கிட்டு அத்தனை பேர் சட்டம் பேச ஆரம்பிச்சானுங்க.
ம், ம்.
நார்தாரா கிளிக்கிறாங்க, சல்லி சல்லியா நொறுக்காங்க ஐயா. தலைப்பு இப்படி வைங்க, சல்லி சல்லியா நொறுக்குறாங்க ஐயா அப்படி தமிழில் போட்டு கிளிக்கானுவ நம்மள. ஒழுங்கா கொஞ்சம் பார்த்து ஏதாவது வாபஸ் வாங்க முடியுமான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணதுக்காக போவாரு.
ம், ம்.
கண்டிப்பா செல்வாரு, அது மாட்டுக்கிறதே இல்லை. இது வரைக்கும் டிக்கெட் போட்டிருப்பாங்க.
ம், ம், ம். ஓகே. இது வந்து வெறும் சரி, ஏன்னா நீதிமன்றங்களுக்கும் அதிகார மையங்களுக்கும் ஏற்படும் மோதலாக கருத முடியாது. ஏன்னா மக்கள் பிரதிநிதித்துவத்தை சார்ந்த அதிகாரம் கேள்விக்குள்ளாக்கும் போது உச்சநீதிமன்றம் தலையிடுவது இயல்பு. அதற்குள்ளே வரையறைகள் என்னங்கிறத வருஷப்படுத்திக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.